இன்றைக்கி நாம பார்க்க போகிறது செவ்வாய் ராகு காம்பினேஷனுங்க. செவ்வாய் அப்படின்னாலே தைரியம், வீரியம், கோபம், மிலிட்ரி, போலீஸு, ஈகோ, ஸ்டேட்டஸ் இதெல்லாம் பற்றி பேசக்கூடிய விஷயம் வந்து செவ்வாய்ங்க. ராகு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பிரம்மாண்டப்படுத்துறது, பெருசுப்படுத்துறது, ஒரு விஷயத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுலாம் ராகுங்க. ராகு செவ்வாயோட சேரும்போது என்ன ஆகுங்க, இவங்களோட தைரியம், வீரியம், கோபம், வெறி, ஆத்திரம், ஈகோ இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்குங்க. வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேற லெவலில் இருக்குங்க. இவங்க வார்த்தை வந்து நெஞ்சில் ஊசி வச்சு குத்தி கொன்று எடுத்துருவாங்க. அந்த மாதிரியான வார்த்தைகள் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. வார்த்தையால் அடித்தாங்கன்னா பின்னாடி இருக்கும், அதுக்கப்புறம் இவங்களை திரும்பி தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. வார்த்தையாலே இவங்களுக்கு அடுத்தவர்களை கொல்லக்கூடிய கேப்பபிலிட்டி இவங்ககிட்ட உண்டுங்க. ஸோ செவ்வாய் ராகு காம்பினேஷன் முதல்ல கேர்ஃபுல்லாக கவனிக்க வேண்டியது அவங்களோட வார்த்தைகளை மட்டும்தாங்க. அதே மாதிரி இவங்க பர்ஃபெக்ஷனிஸ்ட்டு. ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ஆறு மணினா ஆறு மணி, அஞ்சு மணினா அஞ்சு மணி, நீங்கள் கிட்ட ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அத்தனை மணிக்கு வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்கன்னா அத்தனை மணிக்கு நீங்கள் போகலன்னா உங்களை வச்சு கிழிச்சு கோத்து எடுத்துருவாங்க. அதுலேயே சண்டை பெருசாகிடுங்க. அதே மாதிரி செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி இருதார வாழ்க்கைக்கான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் அப்படின்னாலே மாங்கல்யம்ங்க, ராகுன்னா வெட்டுறதுங்க. அதே மாதிரி இவங்களோட கணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கோ, கால் உடையிறதுக்கோ, ஆயுசு குறைவாக இருக்கிறதுக்கோ, ரத்த மச்சை மஜ்ஜைன்னு சொல்லக்கூடிய இடங்கள் கிழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு வீட்டுக்கு நியர்பை லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மூலையில் காளி முனை பக்கத்தில் தான் இவங்க வந்து வாழ்வாங்க. அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்க அவங்க பக்கத்தில் வீடு இருக்கிறதுக்குலாம் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக திருமண வாழ்க்கையை ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா இவங்க திருமண வாழ்க்கை வந்து நிலைக்காது அப்படிங்கிறத மேக்ஸிமம் அஸ்ட்ராலஜி சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்களோட திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்க வார்த்தைகளை குறைச்சிக்கிட்டு, ரெண்டாவது வந்து லட்சுமி நரசிம்மரை எங்கேயாவது இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மெயினாக வந்து நாமக்கல் லட்சுமி நரசிம்மர் இன்னும் சூப்பருங்க. போய் நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா உங்களோட ப்ராப்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. என்ன இருந்தாலும் வார்த்தைகளில் ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கலாங்க. இல்லைன்னா திருமண வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக மட்டுமே தான் இருக்குங்கிறத சொல்லி முடிச்சுக்கிறேங்க. உங்கள் ஜாதக செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் தயவு செஞ்சு பண்ணிக்கோங்க.